வணக்கம், seetha's pages. இந்த வாரம் சூப்பர் சிங்கர் eleven ஆகஸ்ட் பதினாறு பதினேழு. ஸோ பதினாறாம் தேதி நடந்ததில் பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் பாடினாங்க இன்றைக்கி. இது வந்து விஜயகாந்த் சாருடைய பர்த்டே இருபத்தி ஐந்தாம் தேதி வர்றதுனால இது வந்து அவருடைய ஸ்பெஷல் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ விஜயகாந்த் ஸ்பெஷல்னு சொன்னாலே நிறைய இளையராஜா சார் பாட்டு தான் வரும், முக்கால்வாசி வரும். அது இல்லாமல் அவருடைய பாடல்கள் நிறைய பாடல்கள் வந்து ரொம்ப பிரபலமான பாடல்களாக தான் இருக்குது. ஸோ இதுதான் இந்த வாரத்தினுடைய தலைப்பாக அறிவிக்கப்பட்டிருக்கு. எம்ஜிஆருக்கு தான் இவ்வளோ நாட்கள் ஆகிட்டும் கூட அவருடைய பிறந்த நாளில் ஒரு ஒரு தெருவுலேயும் அவருடைய புகைப்படத்தை வச்சு ஒரு மரியாதை செலுத்திகிட்டு இருப்பாங்க பொதுமக்கள், அதை பார்த்துட்ருப்போம். அதுக்கு அடுத்ததாக விஜயகாந்த் தான் நம்ம பார்க்குறோம். அவருக்கு தான் இந்த மாதிரி ஒரு சிறப்பாக ஒன்று இருக்குது. ஆக்சுவலி என்னுடைய காலேஜ் காலத்துக்களில் தான் அவர் ரொம்ப பிரபலமாக வந்துட்டு இருந்த டைமில் நானுமே அவரை பார்க்கும்பொழுது நினச்சது வந்து என்னென்னா, ரொம்ப வெள்ளந்தியாக இருக்கார், போலியாக நடிக்கிறதில்ல, அது அது அவர் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி நடிக்கிறாரு. ப்ளஸ் அந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் வந்து ரொம்பலாம் பண்ணிக்கணும்னு இல்லை, ரொம்ப ஸ்டைல் பண்ணிக்கணும்னு இல்லை, அப்படி இல்லை, அப்படி எப்படி இருக்காரோ அதே மாதிரியே நடிச்சிட்டு இருந்தார். ஸோ அது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்த இளைஞர்களுக்கெல்லாம் இவர் தான் வந்து ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவ்வளோ பேரும் மேலே வந்தாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். அடுத்ததாக சொல்லுறது வந்து அந்த காலத்தில் சொல்கிறது, அவர் சங்கத்தில் இருக்கும்பொழுது எல்லாருக்கும் ரொம்ப உதவிகள்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சங்கத்தில் இல்லாதையும் கூட யார் உதவின்னு வந்தாலும் சும்மா அனுப்ப மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேர்கள்லாம் அவர் ரொம்ப எடுத்திருந்தார். எல்லாருக்குமே உதவி செய்கிறது வந்து அவர் வச்சுட்டு இருந்தார். பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவருக்கு ரொம்ப அரசியல் பற்றியோ ரொம்ப அந்த மாதிரி படித்த அறிவு அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அவர் ஒரு ப்ராக்டிக்கல் மேன், ப்ராக்டிக்கலாக எல்லாருக்கும் நல்லது பண்ணிகிட்டு இருந்தார், அவ்வளோதான் அவர். அதை வந்து ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு அவர் உதவிகள் செய்திருக்காருன்றது ரொம்ப பெரிய விஷயமாக தான் அப்போவுமே பேசப்பட்டது. அப்போ தான் அரசியலில் நுழைஞ்சிட்டார். நுழைஞ்சி இவ்வளோ நாள் வந்தார். நான் அரசியல் பற்றி பேச விரும்பலை. ஆனால் அந்த மனிதர் இறந்த பிறகு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க, இவரை எப்படி விட்டுட்டோம், இவரை வந்து ஒரு தலைமைக்கு கூட்டு போயிருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது வந்து நிறைய வருத்தப்படுறாங்க. வந்து சங்கத்தில் இருக்கும்பொழுது எவ்வளோ செய்திருக்காரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் இது ஒரு பெரிய பொறுப்பு. நிச்சயமாக வந்து அப்படியே ஹிஸ்டாரிக்கலாக எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இல்லை அரசியலில் நடந்ததெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு அவசியம்னு நான் நினைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் கடைக்கோடியில் இருக்கிற ஒரு ஆளுக்கு கூட நன்மை செய்யணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் வரணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தும் கூட. ஸோ அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நிச்சயமாக ஒரு நல்லா நிறைய பேருக்கு நிறைய உதவிகளை செய்திருப்பார். அந்த மாதிரி ஒரு பதவிக்கு வந்தார்னா அவர் மிஸ் பண்ணிட்டார். ஸோ இந்த வாரம் இருபத்தைந்தாம் தேதி அவருக்கு ஆகஸ்ட் பிறந்த நாள். ஸோ அதுக்காக சூப்பர் சிங்கர் டீமை நம்ம பாராட்டணும். அதுக்காக இந்த வாரத்தை அதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி பாட வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் பாடினாங்க. பதினோரு பேரும் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய ப படத்தில் வர பாடல்கள் தான் பாடினாங்க. ஸோ அதில் பதினோரு பேரில் பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு பேர் வந்து மூணு பாய்ஸ் ஆண்கள் பாடினது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா சரண்ராஜ். சரண்ராஜ் வந்து சரண்ராஜ் சரண்ராஜ் இல்லை, அவர் ராஜ்னு இவங்க தான் வச்சாங்க, சரண்ராஜான்னு இவங்க தான் வச்சாங்க பேர். உண்மையிலேயே அவர் அதை ப்ரூவ் பண்ணிட்டார். அவர் வந்து அந்த வானத்தை போல அந்த பாட்டு, மனம் படைச்ச மன்னவனே அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணார். அவருக்கு வந்து சம்டைம்ஸ் அவர் இளையராஜா வாய்ஸும் வருது, தன்னுடைய ஓன் வாய்ஸும் பாடுறாரு. பட் இது வந்து இளையராஜாவுடைய வாய்ஸ் வந்து எவ்வளோ நல்லா இருக்குமோ அதே மாதிரி இவருடைய ஓன் ஒரு வாய்ஸ் வந்து இதில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இவர்கிட்ட அந்த எமோஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அழகாக மனசுலேருந்து பாடின மாதிரி நல்லா இருந்தது. அவர் மிஷ்கின் கேட்டார், நீ என்ன பாட்டு கற்றுக்கியாடான்னு. இல்லைன்னாரு. கற்றுக்காதடா அப்படின்றாரு. அது ஒரு உண்மை. அது அது பாடல் கற்றுக்காத பாடும் பொழுது இதில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் இருக்குது. அது ரொம்ப அழகாக பாடினார். ஸோ பாட கற்றுக்கிறவங்க பாடலையான்னு கேட்காதீங்க, அதுவும் பாடுவாங்க, அவங்களும் பாடுவாங்க. பட் பாட்டு கற்றுக்காத பாடுறவங்களுடைய ஒரு பெரிய சிறப்பு இது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமாக பாடினார் அவர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிக்கில் வந்து ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் கடவீதி கலகலக்கும் அந்த பாட்டு நல்லா பண்ணார். அவருக்கு அவருக்கு வந்து த்ரோ அவ்வளோதான் இருக்குது, அதனால தான் அவ்வளோதான் பாட முடியுது. ஆனால் ரொம்ப நல்லா பாடினார், அவரும் ரொம்ப நல்லா பாடினார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஹிருதய். நான் முதல்லயே சொன்னேன், ஹிருதயை பற்றி ஒரு எனக்கு ஒரு ஒப்பீனியன் ஃபார்ம் ஆகலை. இவர் எப்படி பாடுவாரோ அப்படின்னு நினச்ச நேரத்துலேயே அந்த ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே ரொம்ப அழகாக பாடினார் அவர். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா உன் பார்வையில் ஓர் ஆயிரம் அந்த பாட்டு ரொம்ப டஃப்பான பாட்டு தான் அது, ரொம்ப சாஃப்ட் சாங் தான் அது. ரொம்ப அழகாக பாடினார், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸோ அதே மாதிரி எனக்கு இந்த மூணு பேரும் பாடினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த மூணு பேருக்கும் மதிப்பெண்கள் ரொம்ப அதிகமாக வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் சரண் ராஜாவுக்கு தான் ஐம்பத்தி ஒரு மார்க் வந்தது. அடுத்தது நிக்கிலுக்கு வந்து நாற்பத்தி ஒம்பது வந்தது, ஹிருதய்க்கு வந்து நாற்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூணு பேருக்குமே முக்கியமான மதிப்பெண்கள் வந்திருக்கு. அதே மாதிரி பெண்களில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பேர் பாடினது ரொம்ப பிடிச்சது.
ஆன் ரொம்ப நல்லா பாடினாங்க. அது ஒரு பெப்பி சாங் தான், ஆட்டமா சதிராட்டமா அது. ஆனால் ரொம்ப நல்லா பாடினாங்க. அது பர்ஃபார்மன்ஸுன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து இந்த வாட்டி யாரும் பெருசாக யாரும் பர்ஃபார்ம் பண்ண மாதிரிலாம் எனக்கு தெரியல. பட் பாடல்கள் வந்து ரொம்ப நல்லா பாடினாங்க. பெண்களில் வந்து கிரீஷ்மா கிரீஷ்மா வந்து ஆடியில் தேதி வச்சு அந்த பாட்டு அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணாங்க. ஸோ அந்த ஹோல் எனக்கு ரொம்ப பிடிச்சது saranraajaa தான் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஹிருதய நிக்கிலும் ரொம்ப நல்லா பண்ணாங்க. கிரீஷ்மா அண்ட் இந்த அஞ்சு பேருடைய பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பதினாறாம் தேதி நடந்ததில் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பதினேழாம் தேதி பார்த்துட்டு நான் மீண்டும் அடுத்த வீடியோ பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.